மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பாசமுத்திரம் தொகுதிக்குட்பட்ட விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் அம்பலவாணபுரம் அருந்ததியர் தெருவில் வீடுகளுக்கு மேல் மின் கம்பிகள் செல்கின்றன. அமைச்சர் சொன்னது போல் கம்பிகளுக்கு அப்புறம் தான் வீடு கட்டப்பட்டது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதை சென்று ஆய்வு செய்த போது அந்த அதிகாரிகள் செய்வதற்கு சம்மதித்து விட்டார்கள். ஆனால் பணம் கேட்கிறார்கள். அதாவது அதுக்கான செலவினத்தை கேட்கிறார்கள். அது அரசே ஏற்று நடத்துமா என்று தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
பணம் அவங்க கேட்கல, துறைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தொழில் செலவினத்துக்கு தான் செலவினம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மின்வாரியத்திற்கென்று விதிகள் உள்ளன. எந்தெந்த இடங்களில் இது போன்ற பகுதிகளில் அந்த வழித்தடங்கள் மாற்றி அமைக்க வேண்டுமோ அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அனுமதி விண்ணப்பம் வழங்குகின்ற பட்சத்தில் அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்றன. அதற்கான மதிப்பீட்டுத் தொகையை செலுத்திய பின் மின்வாரியம் அது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே அந்த வகையில் மாண்பு உறுப்பினர் அவர்களே அந்த பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த கட்டணத்தை செலுத்தினால் விரைவாக மின்வாரியம் நடவடிக்கை எடுக்கும். அதை அவரே செய்யலாம். அவரே கட்டணத்தை அந்த பொதுமக்களுடைய நலன் கருதி கட்டினால் நிச்சயமாக மின்வாரியம் நடவடிக்கை எடுக்கும்.